உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பவர் ரேவதி. தொடர் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வரும் திமுக எம்எல்ஏ நா.கார்த்திக் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக விளங்குகின்றார். ஆயிரத்தி ஐநூறு ஏழை எளிய குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமலில் உள்ள நிலையில் தினக்கூலி அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்கள், ஏழை எளிய மக்கள், தூய்மை பணியாளர்கள் என உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உதவிகள் செய்திட வேண்டும் என திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். இந்த அறிவுறுத்தலின்படி கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிகள் உட்பட்ட ஆவாரம்பாளையம் நாற்பதாவது வார்டு விஜி ராவ் நகர், இந்திரா நகர் பகுதியில் வசிக்கும் ஐநூறு குடும்பங்களுக்கும் வார்டு செயலாளர் மகேஷ்குமார் தலைமையில் ஐநூறு குடும்பங்களுக்கும், காந்திபுரம் சித்தாபுத்தூர் பகுதி ஐம்பத்தி மூன்றாவது வார்டு பகுதியில் கிளை கழக செயலாளர் சசிகுமார் தலைமையில் ஐநூறு குடும்பங்களுக்கும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கும் நிகழ்ச்சியையும் நா.கார்த்திக் எம்எல்ஏ துவங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து எழுபத்தி நான்காவது வார்டு குளத்து வாய்க்கால் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு கழக பொதுக்குழு உறுப்பினர் முமாசா முருகன் முன்னிலையில் நூறு ஏழை மக்களின் குடும்பங்களுக்கும், காமராஜர் நகரைச் சார்ந்த முன்னூற்றி ஐம்பது ஏழை எளிய குடும்பங்களுக்கும் கபசுர குடிநீர் மற்றும் அரிசி உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை நா.கார்த்திக் எம்எல்ஏ வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சமூக சேவகர் டாக்டர் பி மாரிசெல்வன், சிங்காநல்லூர் பகுதி கழக செயலாளர் எஸ் எம் சாமி, பீளமேடு பகுதி கழக துணை செயலாளர் நாகராஜ், சண்முகசுந்தரம், மேகநாதன், தா ராஜேந்திரகுமார், கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.